2 நாள் அந்த செய்தி பார்க்கும்போதெல்லாம் வயிறு எரியுது. என்ன நாடு இது? அண்ணா யூனிவர்சிட்டி அப்போ இதே கேள்வி. அங்கேயும் புதற்குள்ள போனாங்க, புதற்குள்ள போனாங்க. போனால் கெடுப்பீலாடா? ஒரு பொண்ணு நைட்டில் தனியாக போக முடியல. கெடுத்து குட்டிச்சிறை கருப்படி சின்னவளமாக்கிறாங்க. என்ன தமிழ் என்ன பெண்கள் என்ன முன்னேறிட்டாங்க? இன்னைக்கு பெண் பெரிய சூதாட்ட பொருளாயிட்டா. அவங்க ஒரு லவ்வரோட எந்த கோவை எல்லார் மனசும் இன்னைக்கு பத்திட்டு எரியுது. 2 நாள் அந்த செய்தி பார்க்கும்போதெல்லாம் வயிறு எரியுது. என்ன நாடு இது? நாங்கள் பெண்களுக்கு முன்னேற்றம் பண்ணிட்டோம், என்ன பண்ணிட்டியா? கோவையில் நிறைய பேர் அந்த பொண்ணு ஏன் அந்த நேரத்தில் அங்கே போச்சு, ஏன் தனியாக போச்சு? ஒரு பொண்ணை 3 பேர் சின்னவனமாக்கி குத்துயிரும் கொலையுரும் போட்டான். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த பொண்ணை தூக்கிட்டா செத்து போயிருக்கோம். ஆனால் இங்கே நிறைய பேர் 11 மணிக்கு அங்கே என்ன வேலை, ராத்திரியில் அங்கே என்ன வேலை? நம்ம வீட்டில் ஒரு பொம்பளை தெரியாதுன்னா போயிருந்து இப்படி பண்ணியிருந்தா கேட்பீங்களாடா? கேட்பீங்களாடா? எல்லாரும் போன தப்பு தான். ஒரு பொண்ணுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லையா ஒத்துக்குங்க, அப்போ நம்ம அலௌன்ஸ் பண்ணிடுறோம். இங்கே ஒரு பொண்ணு பையனை தனியாக போனால் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுங்கள், அப்புறம் கேளுங்க ஏன் போனேன்ட்டு. இங்கே பொண்ணு தனியாக விட மாட்டோம், போனாங்க ஒரு லவர்ஸ் விட மாட்டோம். லவர் அவன் பையனை அடிச்சு போட்டு நாங்கள் 5 பேரும் சேர்ந்து கொண்டு குடிச்சிடாக்கி போடுவோம். அண்ணா யூனிவர்சிட்டி அப்போ இதே கேள்வி. அங்கேயும் அவன் புதற்குள்ள போனாங்க, புதற்குள்ள போனாங்க. போனால் கெடுப்பீலாடா?